பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். பச்சை மிளகாயை நாலாக கீறி அதை ரொம்ப பொடியாக அரிஞ்சுக்கிறோம். இது வந்து சாண்ட்விட்சுக்கு சாப்பிடும்போது ஒரு அருமையான அரோமாவை தர்றதுக்கு. 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். மொத்த பாகத்தை தூக்கி போட்டுடுறோம். தக்காளியை அந்த காம்புகளை எடுத்துட்டு அன்னீவனாக நீங்கள் இதே போல் எந்த டிஷ்ஷுக்கும் அரிஞ்சு பாருங்கள். அன்னீவனாக இப்படி அரியும் போது அழகாக ஸ்லைஸ் உழுவும். வத வதன்னு கொல கொலன்னுலாம் ஆகாது. பாருங்கள், இதே போல். இது நம்மளுக்கு வெங்காயம் எவ்வளோ இருக்கோ அதில் ஒரு அரை பாகம் தக்காளி இருக்கணும். இந்த அளவுக்கு பொடியாக அரிஞ்சிக்கிட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும் அளவுகள். Onion tomato sandwich தான் ஆரம்ப காலங்களில் 70s 80s sandwich அப்படின்னா இதுதான். எங்களுக்கு சிறு பிள்ளையில் எங்கள் வீடுகளில் செய்து தர்றது ஆரம்பம் இதுதான். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு பங்குன்னா அரை பங்கு தக்காளி, பச்சை மிளகா போட்டோம், வெங்காயம் போட்டோம், தக்காளி போட்டோம், நைஸ் உப்பு, வர மிளகாத்தூள், இல்லை நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை போடுங்க. நான் கசூரி மேதி கொஞ்சமாக போட்டிருக்கேன். சாண்ட்விச் ப்ரெட்டுன்னு கிடைக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரெட்டு வாங்கியிருக்கேன். நீங்கள் நார்மலாக எது வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த கலவைகளை கொஞ்சமாக நம்ம அந்த ப்ரெட்டில் வைக்கிறோம். ரொம்பவும் வைக்க வேணாம், கம்மியாகவும் வைக்க வேண்டாம். இந்த தக்காளிகள்லாம் நல்லா வெங்காயம்லாம் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக வெண்ணெய், இப்போல்லாம் கடையில் நம்ம வாங்குகிறோம், அப்போல்லாம் வீடுகளில் இருந்தது. நம்ம அந்த பெரியவங்க சின்னவங்களுக்கு தகுந்த மாதிரி வெண்ணெய் தேவையான அளவு நம்ம வச்சுக்கலாம். மேலே இன்னொரு ப்ரெட்டையும் வச்சு இப்போ நம்ம தோசைக்கல்லில் வெண்ணெய் போடுறத விட நெய் போட்டால் தான் அந்த அரோமாவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் தோசைக்கல்லில் போட்டுக்கிறோம். எப்பயுமே நடு பாகத்தில் கொஞ்சம் நம்ம 2-3 ஸ்லைஸ் வச்சாலுமே நடுவில் வச்சு வச்சு அதை ஒன்று ஒன்றா எடுத்துடணும். நான் ஒரு ப்ரெட்டுக்கு வெண்ணெய் வைக்கிறேன், ஒரு ப்ரெட்டுக்கு நெய் போடுறேன். நீங்கள் ரெண்டையுமே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த நெய் போடுறது தான் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடுறோம். 30% அனலில் தான் இருக்குது. அந்த ப்ரெட்டுக்கு திரும்ப வெண்ணெய் விடுறேன், இந்த ப்ரெட்டுக்கு நெய் விடுறேன். இந்த அளவுக்கு நல்லா கரகரன்னு ஆனோன்னே எடுத்துடலாம். உள்ளெல்லாம் நல்லா வெந்தே இருக்கும். இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள் சவுண்டை. குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வெங்காயம் தக்காளி போட்டது. நாம் பெரியவங்களுக்கு கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.